யாழ்ப்பாணம் செம்மணி மயானத்தில் மனித உடல்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதியை குற்றவியல் சம்பவம் நடந்த மனித புதைக்குழி என தெரிவித்ததுடன் மேலும் 45 நாட்கள் அகழ்வதற்கு யாழ் நீதிவான் நீதிமன்றம் கட்டளையை பிறப்பித்துள்ளது. மேலும் இது தொடர்பில் பாதீட்டினை நீதி அமைச்சிற்கு அனுப்பி வைப்பதற்கு சட்ட வைத்திய அதிகாரியை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கௌரவ நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்றிய சட்டத்தரணிகளால் கடந்த 3ஆம் திகதி ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டளவில் குறித்த புதைக்குழி தொடர்பான ஆரம்பகட்ட அகழ்வு பணிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 6 பூரணமான மனித எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டதால் மேலும் பல எலும்பு தொகுதிகள் காணப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது என்று அவதானிக்கப்பட்டதன் அடிப்படையிலும் குறித்த புதைக்குழியை மனித புதைக்குழியாக மன்றால பிரகடனப்படுத்தும்படி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது.
வெள்ளிக்கிழமை மதியம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் யாழ் நீதிவான் நீதிமன்றில் நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், தொல்பொருள் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா ஆகியோரின் அபிப்பிராய அறிக்கை நிபுணத்துவ அறிக்கையின் பிரகாரம் 3 விதமான விடயங்கள் இருவராலும் முன்வைக்கப்பட்டன. இதன்போது குறிக்கப்பட்ட அகழ்வு இடம்பெறும் இடத்தில் 1.6 மீட்டர் அடி அளவிலேயே மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தக்கூடியதாக உள்ளது எனவும், குழப்பமான சூழலில் மனித எண்புக்கூடுகள் புதைக்கப்பட்டுள்ளது எனவும், ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்களில் காணப்படவில்லை எனவும், எனவே இது சட்டவிரோதமான ரகசியமான புதைக்குழியாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 17 மனித எலும்புக்கூடுகள் பகுதியளவிலும் 5 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியாக இந்த மனித புதைக்குழியை அகழ வேண்டும் என்ற பரிந்துரை பேராசிரியர் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகளால் முன்வைக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நியமங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்று. ஆனால் இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற நடைமுறை சிக்கலை சர்வதேச விசாரணை என்ற கொள்கையின் அடிப்படையில் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. ஆனால் நாங்கள் கடந்த செம்மணி வரலாறுகளை பார்த்தால் அதில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா என்று பார்த்து அது சம்பந்தமாக நாங்கள் அதை பற்றி பிரசாபிக்கலாம். ஆனால் மக்கள் கருத்து தெரிவிக்கிற சுதந்திரம் இருக்குது, உரிமை கேட்கிற உரிமை இருக்குது. அவர்களின் கோரிக்கையை கேட்பதற்கு எந்தவித தடையும் இல்லை.
அத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணியும் இந்த புதைக்குழி அகழ்வை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் அவர்கள் அகழ்வு குறித்து திருப்திப்படும் வரையில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனின் கோரிக்கையின் அடிப்படையில் சமர்ப்பித்து நீதி அமைச்சினூடாக நிதியினை பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டது. மேலும் தொல்லியல் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் அபிப்பிராய அறிக்கை மற்றும் அகழ்வில் திருப்தியடைவதாக தெரிவித்த நீதிவான் அவரே தொடர்ச்சியான பணிகளை முன்னெடுக்க அனுமதியையும் வழங்கினார். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா, சட்டத்தரணி வொஷான் மதுசங்கவும், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் சட்டத்தரணி ஜெகநாதன் தட்பரனும் ஆஜராகினர். இதே நேரம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் சர்வதேச தராதரங்களுக்கு அமைவாக போதிய வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கு அவசியமான நிதி உள்ளிட்ட சகல வளங்களையும் அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. அதேபோன்று இப்பணிகள் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதாவது பாதிக்கப்பட்ட தரப்பினர் மற்றும் ஊடகங்கள் இதனை பார்வையிடுவதற்கும் இது குறித்து அறிந்து கொள்வதற்கும் இடமளிப்பதுடன் அகழ்வு பணிகள் மற்றும் விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைக்குழி அமைந்துள்ள பகுதியை பாதுகாப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.